Hi friends, Thavasi ஹெர்பல்ஸ்லேருந்து நம்ம இன்றைக்கி முசுமுசுக்கை தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முசுமுசுக்கை தோசை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கீரை அலசி எடுத்துக்கிறலாம். இதுதான் முசுமுசுக்கை கீரை. இந்த கீரை பார்க்குறதுக்கு வடிவம் இப்படி தான் இருக்கும். இதே வடிவத்தில் வேறு கீரைகளும் இருக்கும். அதனால் கரெக்டான முசுமுசுக்கை கீரையான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறணும். இந்த கீரை வந்து ஒரு கொடி வகையை சேர்ந்தது. நல்லா அலசி எடுத்துக்கிறலாம் அந்த கீரையை. முத வேலிகளில் கிடக்கும் இந்த கீரை. இந்த கீரைக்கு அடியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய்கள் இருக்கும். இந்த காய்கள் வந்து பழுத்துச்சுன்னா இந்த கலரில் இருக்கும். இந்த கீரையை கசக்குனிங்கன்னா லைட்டாக பேப்பர் மாதிரி சவுண்ட் இருக்கும். அதுதான் இதோட ஐடென்டிட்டி. இப்போ இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு மிளகு, சீரகம் மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த கீரையுமே அலசி அதோடு சேர்த்து போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு தண்ணி வேணுமா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற தோசை மாவோட இந்த அரைச்ச விழுதை வந்து சேர்த்துக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இந்த கீரையை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, நாள்பட்ட சளி குறையும். தொடர்ந்து இருமல், சளி, வீசிங், ஆஸ்துமா போன்ற நோய்களில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த கீரை வந்து நல்ல ஹோம் ரெமெடி. இந்த கீரையை வச்சு நம்ம தோசை செய்யலாம், ரசம் செய்யலாம், சூப்பு செய்யலாம், துவையல், சட்னின்னு எல்லா ரெசிபியும் நிறையா ரெசிபி செய்யலாம். நாங்கள் இன்றைக்கி இதை வச்சு தோசை செஞ்சுருக்கோம். இந்த தோசை ரொம்ப க்ரன்ச்சியாக சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். கல்லை காய வச்சு நம்ம எப்பயும் போல் தோசை மாவு ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கிற வேண்டியதான். குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிச்சின்னா நீங்கள் இந்த மாதிரி தோசையாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா தொண்டையில் இருக்க சளியெல்லாம் இருந்துச்சுன்னா அழகாக ரிலீஸ் ஆயிரும். மாத்திரை மருந்தே தேவையில்ல. நல்லா கட்டி கட்டியாக சளிகள் வந்து வெளியேறிடும். நல்லா மொறு மொறுன்னு வரும் தோசை. நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு தோசை ரெண்டு தோசை சாப்பிட்ற குழந்தைங்க ரெண்டு தோசை மூணு தோசை கூட நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் இந்த ரெசிப்பியை. நம்ம தொண்டையில் சளிகள் வந்து கட்டியாகி இறுகி இருந்துச்சுன்னா இந்த தோசையெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா சளி முறிஞ்சு கட்டி கட்டியாக வெளியே வந்துடும். மாத்திரை மருந்தே தேவையில்லை. நாங்கள் எங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த தோசையும் மு முசுமுசுக்கை தோசையும் முள்ளங்கி சட்னியும் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட். முள்ளங்கி சட்னி எப்படி செய்கிறதுன்னு இன்னொரு வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.